வணக்கம் கேளிர். அரசு தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கிறீங்களா? உங்களால் ஜெயிக்க முடியும். அகாடமியை மட்டும் நம்பி இருக்காதீங்க. அது எப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் நான் அந்த அகாடமியை தான் நம்பியிருக்கேன், இந்த அகாடமியை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறதை நான் பார்க்குறேன். ஏன் நம்மளை விட நமக்கு யாருங்க உதவியாக இருந்துருவாங்க? உங்களுக்கு ஈடு நீங்கள் தாங்க. குரூப் 4ல் ஜெயித்த ஒரு பொண்ணு டிவியில் நியூஸில் சொன்னதை நான் கேட்டேன். இதை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டா யாராவது அதை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான், உற்சாகத்தோடு படிப்பீங்க அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். நீங்களும் நிறைய பேர் கேட்டிருக்கலாம். நான் கஷ்டப்பட்டு, அந்த பொண்ணு என்ன சொன்னாங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு ஜெயித்த உடனே ஒரு சில அகாடமிகள் என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. நான் இந்த அகாடமியில் தான் படித்தேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். எங்கள் கூட ஒரு வீடியோ எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆனால் நான் உறுதியாக மறுத்துட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. ஏன்? அது அவங்களுக்கும் காம்ப்ளிமெண்ட் ஏதாவது கொடுக்கலாம் இல்லையா? அவங்க ஃப்ரீயாக கேட்டிருக்க போகிறதில்ல, அவங்க வந்து வாங்கிட்டு கூட சொல்லியிருக்கலாம், நான் இந்த அகாடமியில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை அவங்க பண்ணலை. ஏன் பண்ணலை? அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அந்த காரணம் என்னன்னு தெரிஞ்சா பா கிரேட்டுங்க அவங்க உண்மையிலேயே. யாரோ கூப்பிடுற ஒரு அகாடமியில் அந்த பேரை சொல்லி நான் இங்கே தான் படித்தேன்னு பொய் சொன்னால், என்ன மாதிரி வீட்டில் இருந்து படிக்கிற ஆயிரக்கணக்கானவங்களுக்கு நான் ஒரு நல்ல உதாரணமாக எப்படி இருக்க முடியும்? இன்னைக்கு அந்த பொண்ணு இந்த வார்த்தையை சொன்ன உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த பிரபஞ்சமே எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது. அதாவது ஜெயிக்காதவங்க சொன்னால் அதை கேட்கறதுக்கு மதிப்பு கிடையாது, அந்த வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடையாது. ஜெயிச்சுட்டு வந்து சொன்னாங்கன்னா தான் அதுக்கான மதிப்பு உண்மையாகவே 100% அதுக்கும் அந்த பதிலுக்கு அந்த வார்த்தைகளுக்கு உயிர் வந்திருக்கும். இப்போ அந்த பொண்ணு நான் ஜெயிச்சிட்டேன், நான் வீட்டில் இருந்து தான் படித்தேன், நான் ஜெயித்தேன், நீங்களும் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு நம்பிக்கை வீட்டிலேருந்து படிக்கிற எல்லாருக்குமே கிடைக்கிது இல்லைங்களா? வீட்டில் இருந்து படிக்கிற ஆயிரக்கணக்கான பேர் இதை பார்க்குறவங்க என்னாலையும் வீட்டில் இருந்து படித்து வேலை வாங்க முடியும்னு ஒரு தன்னம்பிக்கையோடு படிப்பாங்க இல்லையா? எத்தனையோ அடித்தட்டு மக்கள், குடும்ப சூழ்நிலை மோசமாக இருக்கிறவங்க, அகாடமியில் சேர்ந்து படிக்க பணம் இல்லாதவங்க, அவங்க தானுங்க, ஏழைங்க தானுங்க இதை படித்து வேலை வாங்கணும்னு துடிக்கிறாங்க. ஒரு வருஷம் தவம் இருந்து தேர்வுக்கு வராங்க. அந்த தேர்வு அறைக்கு வந்து அவங்க உட்கார்றதுக்குள்ள அந்த ஒரு வருஷ தவத்துக்குள்ள எத்தனை கேலி சிரிப்புங்களையும் கிண்டலான பார்வைகளையும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் கையில் புத்தகத்தோட தவம் இருந்தாங்கல்ல. அவங்க எல்லாருக்கும் ஒரு டானிக் வேணும்ல. சோர்வாக இருக்கும் போதும் ஆரம்பிக்கும் போதும் உங்களாலேயும் முடியும்னு சொல்ல ஒரு ஜெயிச்ச குரல் வேணும்ல. அந்த பொண்ணு சொன்னதை நான் கேட்டேன். நான் வீட்டில் இருந்து தான் படித்தேன், நான் ஜெயித்தேன், நான் எந்த அகாடமிக்கும் போகலை அப்படின்னு அந்த பொண்ணு பேசினப்போ எனக்கே ஒரு உற்சாகம் பிறந்ததுங்க. அப்போ படிக்கிற உங்களுக்கு, ஜெயிக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால் எல்லாத்தையும் பயன்படுத்திக்கோங்க.
WhatsApp group, Telegram group, YouTube, அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச் எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க. ஆனால் உங்களை மட்டும் நீங்கள் நம்புங்க. நான் அந்த அகாடமியை தான் நம்பியிருக்கேன், இதை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களை தவிர உங்களுக்கு யாராலையும் உதவி பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தான். அகாடமிங்கெல்லாம் அவங்க வேலையை அவங்க சிறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நான் எந்த ஒரு குறிப்பிட்ட அகாடமியும் சொல்லலை. அந்த பொண்ணு சொன்னதை மட்டும் நான் சொன்னேன். வீட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு இது ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. வேறு எந்த காரணமும் இல்லை. படிங்க படிங்க, பாஸ் ஆகிடுங்க, வெற்றி அடைஞ்சிட்டு வேலையில் போய் உட்காந்துருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு தமிழ் படியில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் என்னுடைய குரல் ஒலிக்கும்.